கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்திலே லேயாள் தன் கணவனால் அற்பமாய் எண்ணப்பட்டாள். கர்த்தர் அதை கண்டார் என்று பார்க்கிறோம். யாக்கோபு லேயாளை பார்க்கிலும் ராகேலை அதிகமாய் நேசித்து ஏழு வருஷம் சேவித்தான். யாக்கோபு அன்புக்காக எதையும் செய்யக்கூடிய மனிதன் தான். ஆனால் லேயாள் மீது அன்பு வரவில்லை. அற்பமாய் எண்ணினான். அவளை பார்த்தாலே பிடிக்கல. கூடத்தான் குடும்பம் நடத்துகிறான், அதே வீட்டில் தான் வாழ்கிறான். ஆனால் நேசிக்க முடியவில்லை. எனக்கு அன்பானவர்களே, எத்தனை பேர் வாழ்க்கை இப்படி நடத்திக்கிட்டு இருக்கிறீர்கள்? எல்லா வசதியும் இருந்தும் கணவன் அன்பு இல்லையே, வருத்தப்படுகிறீர்கள், ஏங்குகிறீர்கள். கர்த்தர் லேயாளின் சிறுமையை பார்த்தருளினார். கர்த்தர் ஒருவர் மாத்திரம்தான் உங்கள் சூழ்நிலையை மாற்ற முடியும். கர்த்தரை அண்டிக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.